Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி என்னோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்க போகிறேங்க. சாதாரணமாக இட்லி, தோசை, பொங்கல், பூரி, உப்புமா, கிச்சடி இந்த மாதிரி தான் நம்ம வந்து காலையில் எடுத்துக்குவோம். அதனால் நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி வெஜ்ஜு சாலட்டு, ஃப்ரூட் சாலட்டு இதெல்லாமே எடுத்துக்கிட்டால் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த வெஜிடபிள் சாலட்டில் நான் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸு கூடவே வந்து மாதுளம்பழம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நம்ம வந்து சாதாரண ஸ்வீட் கார்ன் கிடச்சா இதில் ஊற்றுட்டு போடலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வந்து ஆர்டினரி கார்ன் தான் கிடச்சிது. இதையுமே வந்து லைட்டாக பாயில் பண்ணிவிட்டு போடலாம். எனக்கு அதுக்கு டைம் இல்லை, டைம் ஆயிடுச்சு, பசிக்குது. அதனால் இருக்கிற வெஜிடபிள்ஸை வச்சுட்டு நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இதில் இன்னும் வந்து நிறைய காய்கறிகள் சேர்த்தலாம். என்கிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அதை வச்சு மட்டுமே இன்றைக்கி நான் வெஜ் சாலட்டு செய்கிறேங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வேர்க்கடலை இருந்துச்சுன்னா முந்தின நாளே ஊற வச்சுட்டு நம்ம வேர்க்கடலை சேர்க்கலாம். என்னென்ன காய்கறிகள் எடுத்திருக்கேன் அப்படின்னா, மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பரங்கிக்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் டர்னிப் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கேரட்டு, சக்கரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு, தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக துருவி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, பெரிய வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் லெமன் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் பெப்பர், சால்ட்டு, இவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். சாதாரணமாக நம்ம சமையலுக்கு நறுக்கும் போதே இந்த காய்கறிகள்லாம் சாப்பிட்டா ரொம்பவே ருசியாக இருக்கும். மஞ்சள் பூசணிக்காயெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், விடவே மாட்டீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சாப்பிடுவேங்க. இதே மாதிரி இந்த டர்னிப்பும் அப்படி தான். நம்ம வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறதே இல்லை. ஆனால் இந்த டர்னிப்பில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்களாம் வந்து அடிக்கடி இதை எடுத்துக்கலாம். அப்புறம் கேரட், பீட்ரூட் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. சக்கரவள்ளி கிழங்கு இதுலேயே வந்து ஏகப்பட்ட விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே இருக்குங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள், மஞ்சள் பூசணிக்காய், டர்னிப்பு, கேரட்டு, சக்கரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாதிரி பொடியாக தான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். மாதுளம்பழம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலை, பெரிய வெங்காயம் கொஞ்சம், தக்காளி நல்லா பொடியாக நறுக்குனது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேங்க. தேங்காய் துருவல், லெமன் எடுத்து வச்சுருக்கேன், பெப்பர் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து ஃபைனலாக டேஸ்ட்டுக்காக நான் ஒரு பொடியும் சேர்க்க போகிறேங்க. சக்கரவள்ளி கிழங்கு வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம நல்லா கழுவிட்டு தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே ஒரு பவுலில் சேர்த்துடலாங்க. நீங்கள் இதையெல்லாம் உங்களுக்கு துருவி பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம்.
இது ஒரு வெயிட் லாஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாங்க. வெயிட் லாஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நறுக்கி வச்சுருந்த எல்லாமே இந்த பவுலில் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாங்க. நான் பெப்பர் இன்றைக்கி கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இன்னொரு ஸ்பெஷல் பொடி சொன்னேன் இல்லைங்களா, எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எள்ளு பொடி. இந்த எள்ளில் இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. இதோடு சேர்த்து போட்டு சாப்பிடும்போது நல்லா சுருக்குன்னு வாய்க்கு ருசியாக நல்லாயிருக்கும். அதுக்காக நான் எள்ளு பொடியும் சேர்க்குறேன். எள்ளு பொடி இன்னும் கொஞ்சம் கூட நான் சேர்த்துக்கிறேன்.
பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஆரோக்கியமான காலை உணவு எனக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. வேர்க்கடலை வறுத்தெல்லாம் வச்சுட்டேன். எனக்கு தோல் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. இருந்தாலும் அந்த வேர்க்கடலையோட நறுக்கு நறுக்குன்னு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலையும் இதில் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம மார்னிங் எடுத்துக்கிட்டால் வேறு எதுவுமே வேண்டாங்க. நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். எப்பயுமே இப்படி தான் எடுத்துக்குவீங்களா சரசுமான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி வெஜிடபிள் சாலட் எடுத்துப்பேன் நான். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வந்து பச்சை காய்கறிகள்னே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் நம்ம சேர்த்து அந்த வேர்க்கடலை, மாதுளம்பழம் இதெல்லாம் வாய்க்கு வரும்போது அந்த லெமன் சுவையோட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா பசியில் சாப்பிட்டா இதில் ஒரு கப்பெல்லாம் பத்தாதுங்க, அந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது. அதுவும் இந்த எள்ளு பொடி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ரொம்பவே ஹைலைட்டு. எள்ளு பொடி எங்ககிட்ட சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த எள்ளு பொடி வச்சு எள்ளு சாதம் செய்யலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். அப்புறம் சாதாரணமாகவே வந்து நம்ம சாதத்தில் போட்டு பெரட்டிட்டு ஒரு சொட்டு நெய் விட்டு, இல்லைன்னா கூட நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்குங்க. பச்சை காய்கறிகளாக சேர்த்துருக்கனால நல்லா மென்று சாப்பிடணும். உங்களுக்கு வந்து ரா வெஜிடபிள்ஸ் எல்லாம் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த காயை எல்லாத்தையுமே இட்லி பானை ஆவியில் வேக வச்சு எடுத்துருங்க. அதோட சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விடுங்க, ஆவியில் வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னோடய சமையலில் வந்து காய்கறிகள், கீரை ரொம்பவே அதிகமாக இருக்கும். எங்கள் வீட்டில் அவரெல்லாம் கூட சமயத்தில் கேட்பார், இவ்வளோ காய்கறிகள் வச்சுன்னா எப்படி சாப்பாடு சாப்பிட்றது அப்படின்னு கேட்பார். சாப்பாடு அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தாங்க இவ்வளோ காய்கறிகள் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன் நான். இதில் ஒரு பவுல் காலி ஆயிடுச்சு. நான் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் போட்டு சாப்பிட போகிறேன். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு காலையில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா மதிய சமையலுக்கு காய் நறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதையும் ரெடி பண்ண ஒரு 9 o'clock ஆயிடுச்சு இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு. அதனால் நல்ல பசிங்க எனக்கு. நல்ல ஒரு திவ்யமான காலை உணவு முடிஞ்சிருச்சுங்க. நல்லா வெது வெதுப்பான தண்ணி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டோன்னு வைங்க, வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்குங்க. உங்கள் எல்லாருக்கும் இதை செஞ்சு காட்டிக்கிட்டே உங்கள் எல்லார் கூடயும் பேசிக்கிட்டே ரொம்ப திருப்தியாக காலை உணவு இனிதே முடிந்தது. இனி போய் மதியத்துக்கு ஆரம்பிக்கணுங்க. நம்ம இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் அந்த மதமதப்பு இருக்கும். இந்த மாதிரி வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துக்கும் போது, சேலட் எடுத்துக்கும் போது நமக்கு வந்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும்.
இந்த மாதிரி தாங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப ஹெல்த்தியாக முடிஞ்சிருச்சு. இப்போ மதிய சமையலும் முடிஞ்சிருச்சு. அந்த சமையலுமே ஒரு ஐடியாவுக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் இன்னொரு சின்ன விஷயங்க, இப்போ மல்லிகைப்பூ சீசன் இல்லைங்களா, இந்த மல்லிகைப்பூ வந்து கோத்து வச்சா ரொம்பவே அழகாக இருக்கும். எனக்கு வந்து கோத்து வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து முந்தியெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கோத்து தான் எங்கே போனாலுமே வச்சுட்டு போவேன். ஆனால் இப்போல்லாம் வந்து உட்காந்து கோர்க்க முடியல, இடுப்பு வலிக்குது, கழுத்து வலிக்குது. ஆனாலும் வச்சுக்கணுங்கிற ஆசை இருக்குது மனசில். அதனால நான் இப்போல்லாம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அப்படியே அந்த கோத்த மாதிரியே ஒரு லுக்கு கொடுக்குற மாதிரி நான் வந்து ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டிடுவேன். அந்த மாதிரி கட்டும்போது நல்லா பந்து மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. சரி, இந்த ஐடியாவை உங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டி வச்சுருக்கேன். நேற்று வாசலில் பூ வந்ததை பார்த்தேன். சரின்னு கொஞ்சம் வாங்கிட்டு அதையும் ரெண்டு ரெண்டாக எப்படி வச்சு கட்டுறது அப்படிங்கிறத வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். குட்டி வீடியோ தான். சரி, இந்த மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வீடியோவில் இதையும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுமே கொடுக்குறேன். பூ பிரியர்கள் எல்லாருக்குமே அதுவும் ரொம்ப யூஸாக இருக்கும். அதுவும் பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸாக இருக்கும், பாருங்கள். இப்போ பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எங்கள் வீட்டில் மக்காசோள கருது வேக வச்சுட்டேன். 4-5 விசில் வந்துருச்சு. டின்னர் வரைக்குமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. 11:30 ஆகுது. எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டா நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கலாம் இல்லைங்களா? டர்னிப்பில் வந்து கொஞ்சம் ஒரு கிரேவி பண்ணலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்ட சேலடுக்கு அதிலே பெரிய வெங்காயம் எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். நைட்டு சப்பாத்திக்கும் இப்பயே ரெடி பண்ணி வச்சுருவேங்க. இன்றைக்கி என்ன சமையல்னு எங்கள் வீட்டு டேபிளுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாங்க.
எல்லாம் குட்டி குட்டியாக கப்பில் எல்லாம் டேபிளுக்கு வந்துருச்சுங்க. இன்றைக்கி வந்து உப்பு பருப்பு சீரகம் பூண்டெல்லாம் போட்டு உப்பு பருப்பு கடைஞ்சாச்சு. கூடவே ஒரு தக்காளி ரசம் கொஞ்சமாக வச்சுட்டேங்க. உப்பு பருப்பெல்லாம் வைக்கிற அன்றைக்கி கொஞ்சம் சுருக்குன்னு காய் இருந்தால் நல்லாயிருக்கு இல்லைங்களா? கொஞ்சம் உருளைக்கிழங்கு, அவரைக்காய், கேரட்டு, சவுச்சவு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அதெல்லாம் போட்டு ஒரு கறி பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பீட்ரூட் தயிர் பச்சடிங்க. பீட்ரூட் சாதாரணமாக பொரியலே செய்கிறதுக்கு கொஞ்சம் தயிர் பச்சடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க.
நான் என்ன சமையல் பண்ணுறேன் அப்படிங்கிறது எதுக்காக வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. இப்போ வாங்க, நான் நேற்று பூ கட்டினதையும் உங்களுக்கு எப்படி கட்டியிருக்கேங்கிறத காட்டுறேன், பார்க்கலாம்.
நம்ம சாதாரணமாக பூ கட்டுறது இந்த பக்கம் ஒரு மல்லிகைப்பூ, அந்த பக்கம் ஒரு மல்லிகைப்பூ வச்சு தான் கட்டுவோம் இல்லைங்களா? இப்போ நான் அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு கட்டுறேன். ஆனால் இதுலேயே வந்து என்னென்னா ஒரு 2 கண்ணி இந்த மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம ரெண்டு கண்ணி கட்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி பெரட்டிக்கணும். பெரட்டிட்டு மறுபடியும் 2 கண்ணி கட்டிக்கணும். இப்படியே நம்ம பெரட்டி பெரட்டி கட்டும்போது அது வந்து அப்படியே சொலட்டி கட்டின மாதிரி வந்துருங்க. பார்க்குறதுக்கு நல்லா பந்து மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ நான் 2 கண்ணி நேராக கட்டிட்டேன். அப்புறம் இப்போ வந்து மறுபடியும் பெரட்டிக்கணும். பெரட்டி பெரட்டி கட்டும்போது பார்க்குறதுக்கு கட்டு வந்து நல்லா இறுக்கமாக நல்லா இருக்குங்க. இதுவே மலரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கட்டி காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நூலை வந்து நல்லா நனைச்சிக்கணுங்க. நனைச்சிட்டு பாருங்கள், ஒரு சைடு 2 பூ, இன்னொரு சைடும் 2 பூ தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா இறுக்கிக்கணும். அடுத்தடுத்து கட்டுறதுமே ஒவ்வொரு சைட்லேயுமே ரெண்டு ரெண்டு பூ வச்சுக்கணுங்க. ரெண்டு ரெண்டு பூ வச்சுட்டு நல்லா இறுக்கி முடிச்சு போட்டுறணும். இந்த மாதிரி கட்டிட்டு நல்லா நெருக்கி விட்டுக்கணும். ஒரு ஒரு கண்ணி கட்டும்போது நல்லா நெருக்கி விட்டுக்கணும். இப்போ பெரட்டிக்கணும். 2 கண்ணி கட்டின உடனே மறுபடியும் நான் வந்து அந்த ஒத்த பூவில் கட்டி காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கணும். இந்த மாதிரி உருட்டி விட்டுட்டு கட்டும்போது நல்லா நெருக்கமாக வரும் நமக்கு. அதனால் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கட்டும்போது ஒரு கண்ணிக்கு 4 மல்லிகைப்பூ வந்துடுதுங்க. ஆனால் இது காம்போடு இருந்தால் தான் நமக்கு கட்ட வரும். காம்பு எடுத்துகிட்டு கட்டுறது கொஞ்சம் சிரமம். கோர்க்கிறதுனா காம்பு எடுத்துகிட்டு கோக்கிறதுனா ஈஸியாக வருங்க. பாருங்கள், நான் ஒரு கண்ணிக்கு 4 பூ வச்சு இந்த மாதிரி தான் உருட்டி உருட்டி விட்டு கட்டிகிட்ருக்கேங்க.
நம்ம வீட்டில் சாமி படத்துக்கு போடுறதா இருந்தாலும் சரி, நம்ம தலைக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நம்ம கட்டினோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து நல்ல கோத்த மாதிரி ஒரு லுக்கு வருங்க. எவ்வளோ பூனாலும் முந்தியெல்லாம் கட்டிட்டு கோத்துட்டு தான் இருந்தேன். இப்போல்லாம் முடிய மாட்டேங்குதுங்க. ஆனாலும் வந்து அந்த ஆசை விடலை. அதனால தான் நான் இந்த மாதிரி வந்து நெருக்கமாக கட்டிகிட்ருக்கிறேன். அதுவும் நம்ம விசேஷத்துக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா நல்ல பெரிய பூவாக எடுத்து இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டு வச்சு கட்டினீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒத்த ஒத்த பூ, அதாவது ஒரு கண்ணிக்கு 2 பூ மட்டும் வச்சு கட்டினது. இப்போ உங்கள்கிட்ட காட்டுறது ஒரு கண்ணிக்கு 4 பூ வச்சு கட்டினது. இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் நல்லாவே வித்தியாசம் தெரியுது பாருங்கள். பூ எப்படி நெருக்கமாக கட்டுறது அப்படின்னு யோசிக்கிற பிகினர்ஸ்க்காக தான் நான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. அப்புறம் நம்ம பூ கட்டிட்டு கடைசியாக கொஞ்சம் குட்டி குட்டி பூவாக இருக்கும், அதெல்லாம் கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு பவுலில் வந்து போட்டு ஹாலில் எடுத்து வச்சுருவேங்க. இது பாருங்கள், கொஞ்சம் மலர்ந்த பூ, ஒத்த ஒத்தையாக கட்டினது தான், இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பவுலில் போட்டு நம்ம ஹாலில் வைக்கும்போது அப்படியே நம்ம உள்ளே நுழையும் போதே மல்லிகை பூ மணம் ஜம்முன்னு வருங்க. வீட்டில் ஒரு நல்ல வாசம் இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நேற்று கட்டுறப்ப நான் உங்களுக்கு வீடியோவில் இப்போ காட்டினதுக்கும் இன்னைக்கு இருக்கிறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அப்படி பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கோத்த மாதிரி இருக்கும், நல்ல நெருக்கமாக அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். நம்ம கட்டும்போது மொட்டை இருக்குது, இப்போ கொஞ்சம் மலர்ந்ததால் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி இருக்குங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள்.
நம்ம கோர்த்து வைக்கிறது அது ஒரு அழகுங்க. இந்த மாதிரி கட்டுறதுமே வந்து நல்ல நெருக்கமாக இருக்கும் பாருங்கள். அப்படியே மதுரை கட்டு மாதிரி இருக்கும்.
இந்த பூ கட்டுற வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.